உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு விநாயகர் சிலை வாங்கும்போது தவறாமல் இதை செய்யுங்கள், வீட்டில் அதிர்ஷ்டம் பெருக ஆரம்பிக்கும். என்ன விஷயத்தை அன்னைக்கு நம்ம செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே எல்லாருக்குமே டக்குன்னு என்ன ஞாபகம் வரும்? விநாயகர் சிலையை வீட்டில் வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணணும், அதுக்கப்புறமா ஒரு 3 நாளோ 5 நாளோ அந்த சிலையை வீட்டில் வச்சுட்டு தண்ணியில் வந்து கரைச்சிடணும் அப்படின்றது டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும் இல்லைங்களா? அது வந்து நம்ம சிலை வந்து வாங்க போகிறோம் அப்படின்னா அதில் சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. சிலை வாங்குறதுல மட்டும் கிடையாதுங்க, அது வழிபடுற முறைகள்லையுமே கொஞ்சம் கவனமாக வந்து இருக்கணும். அப்படி என்னென்ன நம்ம வந்து கவனமாக இருந்து பார்த்து வாங்கணும் அப்படின்றத பற்றிலாம் தொடர்ந்து வந்து பார்க்கலாம். நமக்கு விநாயகர் சதுர்த்தி ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு இல்லைங்களா? இப்போது எல்லாருமே அதுக்கான பொருட்கள் வந்து வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறது, வீட்டை அலங்காரம் பண்ணுறது, பூஜைக்கு வந்து பந்தல் பண்ணுறது, இதெல்லாமே வந்து செய்ய ஆரம்பிப்போம். இது எல்லாத்துலேயுமே ரொம்ப முக்கியமானது சிலை வாங்குறது, அதுக்கப்புறமா அந்த சிலையை கொண்டு போய் கரைக்கிறது. இதுல சில சூக்ஷமங்கள் இருக்குங்க. நம்ம வாங்கக்கூடிய விநாயகர் சிலை சரியா மட்டும் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும், வெற்றிக்கு மேல் வெற்றி உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ நிலை அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் வந்து பெருகும், நேர்மறை ஆற்றல் மேலும் மேலும் பெருக ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து நம்ம சரியான முறையில வந்து தேர்வு செய்ய வேண்டியது அப்படின்றது ரொம்ப நல்லது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சிலை வாங்க போகும்போது அந்த சிலை வந்து களிமண்ணால செய்யப்பட்டிருக்கா அப்படின்றத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சில சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் மாதிரி பொருட்களால் செய்யப்பட்டிருப்பாங்க. அது வந்து நீங்கள் வந்துட்டு வழிபடுறதுனால எதிர்மறை ஆற்றல்கள் தான் இருக்கும். ஸோ மரம், கல், களிமண் இதாலான சிலைகள் வந்து நம்ம பயன்படுத்தும் போது அது நல்ல நேர்மறை ஆற்றலை நமக்கு வந்து கொடுக்கும். அதே மாதிரி குறிப்பாக இந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடியது, ப்ரௌன் நிறத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகள் இதெல்லாமே நீங்கள் வந்து வைக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த ரசாயன கலர்கள் வந்து கலந்துருக்கதை நீங்கள் வந்து பயன்படுத்துறதை தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இப்போ களிமண்ணில் வாங்கிட்டு வர சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த களிமண் கலரில் தான் இருக்கும்.
அதை வந்து மேக்சிமம் நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல மங்களத்தையும் செல்வ வளத்தையும் நமக்கு வந்து கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலையில வந்து இருக்கக்கூடிய அந்த துதிக்கை, தும்பிக்கைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வந்து எந்த பக்கம் இருக்கு அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கணும். அந்த தும்பிக்கை எப்பவுமே இடது பக்கம் திருமணம் தாங்க இருக்கணும். அதுதான் வீட்டில் நல்ல விஷயங்களை உருவாக்கும். வலது பக்கம் இருக்க மாதிரி வாங்குனீங்க அப்படின்னா வீட்டில் கெட்டது நடக்க ஆரம்பிக்கும். அதனால அதை ரொம்ப கவனமாக பார்த்து வாங்கணும். அதே மாதிரி ரொம்ப பெரிய சிலைகளை வீட்டில் வாங்கி வைக்கிறத தவிர்த்துக்கோங்க. சின்ன சிலைகள் வீட்டில் வந்து வச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கும். அதே மாதிரி அவருடைய கை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆசீர்வாதம் வழங்குறது மாதிரி இருக்கிறது. அது வந்து அபயகரமாக இருக்கக்கூடாது. ஆசீர்வாதம் பண்ற மாதிரியாக இருக்கக்கூடிய விநாயகர் சிலையை அந்த நாளில் வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி விநாயகர் சிலையில இருக்கக்கூடிய கண்கள் அப்படின்றது அவருடைய முகத்துக்கு சரியா பொருந்துறதா இருக்கணும். ரொம்ப பெருசாவோ சின்னதாவோ இருக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. கண்ணு வந்து கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கக்கூடிய சிலைகள் வாங்குங்க. அதே மாதிரி அந்த விநாயகர் சிலையுடைய அடித்தளம் அப்படின்றது சமமாக இருக்கணும். அப்படி சமமாக நிலைத்தன்மையோடு இருக்குன்னா வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ விநாயகர் சிலை வாங்கும் போது கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் பார்த்து வாங்குங்க. நல்ல அதிர்ஷ்டமும் செல்வமும் வீட்டில் பெருக ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.